வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் சிவகுமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் தி ஹிந்துல வந்த கட்டுரை எஸ்ஐஆர் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான கட்டுரை வந்து பிடிடி ஆச்சாரியார் வந்து எழுதியிருக்கார். முன்னாள் லோக்சபானுடைய செக்ரட்டரியாக இருந்தவர். என்ன எஸ்ஐஆர் தொடர்பாக தேர்தல் ஆணையம் எங்கே விதி மீறுறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு பேசுகிறார். ஃபஸ்ட்டு எஸ்ஐஆர் நடவடிக்கை எப்படி அவர் நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறார் சார்?
இல்லை, எஸ்ஐஆர் நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போது தேர்தல் ஆணையம் சில காரணங்களை இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தொகுதிகளில் சில பேர் இறந்து போயிருக்கலாம், இடம் மாறி இருக்கலாம், இது மாதிரியான காரணங்களை முக்கியமாக சொல்லி தான் இப்போ இந்த எஸ்ஐஆரை வந்து அவங்க வந்து கொண்டு வந்த கொண்டு வருவதற்கான காரணங்களாக சொல்கிறாங்க.
ம்
ஆனால் என்ன இங்கே பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால், இது ஏன் இவ்வளோ அவசரமாக செய்யணும் அப்படின்றதான் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது.
ஓகே.
ஏன்னு சொன்னால், எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு காம்ப்ரஹென்சிவாக ஒரு விரிவாக செய்ய வேண்டிய ஒரு பணி, அதுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும்.
ம் ஓகே.
ஒரு தொகுதியில் எவ்வளோ பேர் இடம் மாறி இருக்காங்க, இறந்து போயிருக்கிறாங்க, இது அல்லது போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்களா, இதெல்லாம் செக் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும்.
ம் அது உறுதியாக செக் பண்ணணும். ஆனால் அது அதுக்கான நேரம் எடுக்கும் இருக்கு.
உறுதியாக அந்த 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 பவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, அது யாரும் மறுக்கலை.
ஆ
அது வந்து அது மாதிரியான, ஏன்னா கடந்த எஸ்ஐஆர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்திருக்கு.
ம்
கடந்த ஒரு இருபது இருபது வருஷங்களுக்கு மேலாக வந்து எஸ்ஐஆர் எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயுமே வந்து அந்த பணி நடைபெறலைன்றது தான்.
ம் ஓகே.
ஏன் அந்த பணி நடைபெறலை, அதுக்கான காரணங்களை ஒன்றும் வந்து இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் விளக்கமாக எதுவும் சொல்லலை.
ம்
ஆனால் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு, ஒரு நான்குக்கு மேற்பட்ட சட்டமன்ற தேர்தல்கள் பல மாநிலங்கள் நடந்திருக்கு.
ஓகே.
ஆக இந்த வாக்காளர்களை கொண்டு தான் இந்த தேர்தல்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றதான்.
சரி.
அப்படி இருக்கும்போது அப்போ அந்த தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்கள்லாம் போலியான வாக்காளர்களா அப்படின்ற கேள்விகள் வருது.
ம்
அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வந்து ஒரு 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 சட்டப்பூர்வமான அரசு தானா அப்படின்ற கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது.
ம் ம்
ஆக அப்படி இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ அவசர கோலத்தில் இது ஏன் செய்யணும் அப்படின்றதான். ஏன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி மூணில் நடந்த அந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலே அந்த பணி என்பது நடந்திருக்கு.
ம் அ அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியுது, பீகாரில் மூணு மாதம், தமிழ்நாட்டில் கேரளாவில் ஒரு மாதம் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
இப்போ அந்த ஏன் இவ்வளோ இவ்வளோ அவசரமாக செய்யணும் அப்படின்றதான் இப்போ.
okay. Representation of People Act section twenty five என்ன சொல்லுதுங்கிறதையும் விரிவாக குறிப்பிடுறாரு.
ஆமாம், அதாவது என்னென்னா representative of people act twenty one A two பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்காளர் திருத்தம் என்பது சம்மரியா, அதாவது தேர்தலுக்கு முன்னால் நடக்கக்கூடிய வாக்காளர் திருத்தம் என்பது சம்மரி ப்ரொசீடிங்ஸ் தான் சொல்கிறாங்க.
ம் அது எப்பவுமே பார்ப்போம், வாக்காளர்களை இணைக்கிறது, மாற்றுறது, டெலிட்டட் எல்லாமே.
அது இணைக்கிறது கொள்வது இதெல்லாம் வந்து நீங்கள் ச சம்மரி ப்ரொசீடிங்ஸாக நீங்கள் தேர்தலுக்கு முன்னால் நடக்கிறது பொறுத்த வரைக்கும் சம்மரி ப்ரொசீடிங்ஸாக தான் பார்க்கப்படுது.
ஓகே.
அதே நேரத்தில் நீங்கள் வந்து representative of people act twenty one two பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இன்டென்சிவ் இன்டென்சிவாக செய்கிறது.
ம் ஓகே.
இப்போ அதுதான் தீ எஸ்ஐஆர் நம்ம சொல்லுது, தீவிர வா வாக்காளர் திருத்தத்தை நம்ம வந்து மேற்கொள்கிறது. இதுக்கு வந்து டைம் எடுக்கும், எப்போ வேணால் நடத்திக்கலாம்.
ஓகே, எப்போ வேணால் நடத்திக்கலாம், ஆனால் டைம் எடுத்துக்கும்.
இப்போ அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு தேர்தலுக்கும் இன்னொரு தேர்தலுக்கும் இடையில ஒரு ஓராண்டு காலத்தில் ஒரு டைம் எடுத்து செய்ய வேண்டிய பணியாக அது பார்க்கப்படுது.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் வந்து பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் அதை தான் சொல்லுது.
ஓகே.
எது சம்மரியாக பண்ணணும், தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மாத காலம் தான் இருக்குது, ஒரு மூன்று மாத காலம் தான் தேர்தலுக்கு இருக்குன்னா நீங்கள் சம்மரியாக வா வாக்காளர்கள் விடுபட்டு போயிருந்தால் அவங்க சேர்க்கறதுக்கான பணிகள், இல்லை இறந்து போனவர்களை வந்து நீக்குவதற்கான பணிகள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.
சரி. Okay
ஆனால் நீங்கள் எக்ஸ்டென்சிவாக செய்யும்போது அதுக்கு ஒரு டைம் கொடுத்து செய்யணும் அப்படின்றது தான் வந்து நீங்கள் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
okay. Article three twenty six வந்து ஓட்டுற எல்லாருமே வந்து இந்தியா இந்தியாவுடைய குடிமகன் அப்படிங்கிறது தான் சொல்லுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து ஆதார் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணமாக எடுத்துக்கலாமா வேணாமான்ட்டு நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போகும்போது அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஐடென்டிஃபிகேஷன் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு. சிட்டிசன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த ஒரு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய அதிகாரம் என்ன?
இப்போ அது என்னென்னா, அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒரு நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய குடிமகனாக இருப்பவர் தான் வாக்காளராக இருக்க முடியும் அப்படின்றது தான்.
ம் இருக்க முடியும். ம்
ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் அந்த வெரிஃபிகேஷனை பண்ணுறாங்க.
ம்
ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், யார் குடிமகன், ஒரு நாட்டினுடைய குடிமகன் அப்படின்றது, அதற்கு என்ன ஆவணம் அவர் வச்சிருக்கணும் அப்படின்றது சம்பந்தமாக விசாரிப்பதற்கான அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை அப்படின்றதான்.
ஓகே. ம்
இப்போ தேர்தல் ஆணையம் அது அந்த அதிகாரம் என்பது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு தான் இருக்குது.
ஓகே.
உள்துறை அமைச்சகம் தான் நீங்கள் வந்து, ஏன்னா உள்துறை அமைச்சகமே வந்து இது வரைக்கும் வந்து ஒரு நாட்டினுடைய குடிமகனாக இருப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சிருக்கணும்ன்ற சொல்கிறது சம்பந்தமாக கூட இன்னும் தெளிவான ஒரு நடைமுறையை இன்னும் விளக்கப்படலைன்றதான் ஒரு குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை. ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அவர் வந்து நாட்டினுடைய குடிமகனாக நிரூபிப்பதற்கான ஆவணத்தை நீங்கள் காட்டணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கேட்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்றதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே. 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 இப்போ இந்த ஆதார் சார்ந்த விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தில் வரும்போது அவங்க என்னதான் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க அப்போ?
இப்போ என்னன்னு சொன்னால், ஆதாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது வா அது நீங்கள் வாக்களிப்பதற்கான ஆவணமாக கூட அதை பயன்படுத்த முடியாது அப்படின்ற அளவில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றத்தில் வாதத்தை முன் வச்சாங்க.
ம் வாதத்தை முன் வச்சாங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் வந்து ஆதாரை வந்து வாக்களிப்பதற்கான ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும்.
ம்
அது வந்து ஆனால் வந்து சிட்டிசன்ஷிப்பை காட்டுறதுக்கான ஆவணமாக இல்லையான்றதெல்லாம் இன்னும் கொஸ்டினபிளாக தான் இருக்குது.
ம் ம் ம்
அது அதுதான் இப்போது தேர்தல் ஆணையம் இடைக்காலமாக வ வழங்கிய அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய பீகார் தேர்தல், பீகாரில் நடந்த பிரச்சனையில் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கக்கூடிய அந்த உத்தரவு, இடைக்கால உத்தரவு என்பது அதை தான் சொல்லியிருக்கு.
ம் ஓகே. இப்போ வந்து எஸ்ஐஆர் வந்து தொடங்கிருச்சு, நடந்துட்டு வருது. இந்த காலகட்டங்களில் வந்து என்னென்ன ஆவணங்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. பட்டியல் கொடுத்ததுக்கு பிறகு அதில் ஆதார் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலைங்கும் போது தான் உச்சநீதிமன்றம் வந்து போடுறாங்க. இப்போ இறுதியாக வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த எல்லா விதமான அந்த அப்சர்வேஷனையும் எடுத்துக்கிட்டு இசிஐ வந்து செயல்படுதா? Election Commission செயல்படுதா?
இல்லை, அதுதான் நீங்கள் இப்போ என்னன்னு சொன்னால், நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி வரும்போது இன்றைக்கி தேர்தல் ஆணையம் வந்து அது வழங்கி இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியே வந்து ஒரு ஆவணமாக அது வந்து ஏற்றுக்கல.
ஓகே. ம். ஓகே. ஆ ஆ
அதே மாதிரி பெரும்பாலான மக்கள் கையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆவணம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் வந்து ஃபேமிலி கார்டு வச்சுருப்பாங்க.
வச்சுருக்காங்க. ஆமாம்.
இப்போ ஃபேமிலி கார்டை ஒரு ஆவணமாக ஏற்றுக்கிறாங்களான்னு பார்த்தா ஃபேமிலி கார்டை ஒரு ஆவணமாக இல்லை.
இல்லை. ம்
இன்றைக்கி பொது பெரும்பாலும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இன்னொரு ஆவணம் வந்து பேன் கார்டு.
ம்
ஆக மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஆவணங்களை வந்து அது வந்து ஃபேமிலி கார்டாக இருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், இல்லை பேன் கார்டு, இது மாதிரி ஆவணங்களை கூட வந்து இன்றைக்கி வந்து அது அந்த பதினோரு ஆவணங்களில் அந்த ஆவணங்கள்லாம் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது.
ஓகே. ம் ஓகே. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒரு வழக்கு, Lal Babu Hussain versus election register ஆஃபீஸருங்கிற ஒரு வழக்கு வருது. இப்போ அந்த வழக்கில் என்னதான் உச்சநீதிமன்றம் வந்து இறுதியாக சொல்கிறாங்க, அதன் மூலமாக இதை நம்ம எப்படி பொருத்தி பார்க்குறது இப்போ நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு?
இல்லை, அதாவது என்னன்னு சொன்னால் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த அந்த திருத்தம் இருக்குது பாருங்கள்.
ம் ஆமாம்.
அந்த திருத்தத்தின் அடிப்படையில் தான் ஒருத்தர் வந்து அந்த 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 ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களுடைய பெற்றோர்களுடைய பெயர் இருக்கணுன்ற விவரங்கள்லாம் அதில் சொல்கிறாங்க.
ம் ஓகே.
அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இப்போ கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியுன்ற ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
ம்
அது அது அதை வந்து அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதான்.
ஓகே. ஆ இப்போ அதுதான் வந்து அந்த வழக்கினுடைய அப்சர்வேஷன் எல்லாமே சொல்லுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சார், இப்போ வந்து நாட்டினுடைய குடிமகன் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு வந்து நம்ம உறுதிப்படுத்த வேண்டியதாக இருக்குது? பிறப்பு இல்லை இங்கேயே வந்து இறக்குறாங்க அப்படின்னாலும் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னதான் வந்து கான்ஸ்டியூஷன் சொல்லுது?
இல்லை, பொதுவாக கான்ஸ்டியூஷன் வந்து ஆர்டிக்கல் ஃபைவ்லேருந்து லெவன் வரைக்கும் குடி சிட்டிசன்ஷிப் சம்மந்தமாக சொல்லுது. அது இல்லாமல் citizenship act nineteen fifty five ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கான வரையறையை வந்து சொல்லியிருக்கு.
ம் okay. ம் ஓகே.
அதில் பிறப்பின் அடிப்படையில் டிசன்ட், நீங்கள் வந்து வாரி, அதாவது ஒரு காலகாலமாக இங்கே இங்கேயே அவருடைய பெற்றோர்கள் மூதாதையர்கள் இருந்து வரதன் அடி அடிப்படையில், அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதன் அடிப்படையில், இப்படி சில வரைமுறைகளை வந்து வைத்து நீங்கள் குடியுரிமைக்கான விஷயங்களை வந்து தீர்மானிக்கிறாங்கன்றதான்.
ம் ஓகே. ம் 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 இப்போ அது இல்லாமல் என்ன சார் வந்து Election Commission மீறுது? இப்போ தொண்ணூறுகள் காலகட்டங்களில் வந்து சேஷன் அவர் வந்ததுக்கப்புறம் பல விதமான மாற்றங்களை கொண்டு வந்தார். பட் இப்போ பார்க்கும்போது எல்லா விதமான கான்ஸ்டியூஷன் அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையும் Election Commission மீறுதா?
ஆமாம், அதாவது அப்படி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இப்போ சமீப காலமாக தேர்தல் ஆணையம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
ம் ஓகே.
இப்போ அதற்கென்று பல்வேறு விஷயங்கள் வந்து அதிகாரங்கள் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கு. அதனால் அது அதில் அது இல்லாமல் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ஸ் மூலமாக அதற்கான அதிகாரங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அது ஒரு சுதந்திரமாக ஜனநாயக பூர்வமாக எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கணும்.
ஓகே. ம்
ஆனால் இன்றைக்கு சமீப காலமாக கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பல்வேறு செ செயல்களில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பது இன்றைக்கு ஆட்சியாளர்களுடைய கைப்பாவையாக செயல்படுவதாக இன்றைக்கி வந்து ஒரு குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கப்பட்டிருக்கு.
ம் ஓகே ம் ம் ம்
நீங்கள் ஆட்சியாளர்கள் எது சொன்னாலும் அதற்கு ஆதரவான நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய பல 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 செயல்கள் சொல்லலாம். நீங்கள் கடந்த காலத்தில் வந்து நீங்கள் வெறுப்பு பேச்சை வந்து முன்வைத்து இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியும் போது அது ஒரு மிகப்பெரிய விவாதமாக முன்வைக்கப்பட்டது.
ம்
அது வந்து தேர்தல் ஆணையத்தால் கண்டிக்கப்படலை.
ஓகே ம்
அதே மாதிரி புல்வாமா தாக்குதல் சம்பந்தம் சம்பந்தமாக அதை அந்த தாக்குதல் சம்பவத்தை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஆதாயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பயன்படுத்தும் போது அது சம்பந்தமான குற்றச்சாட்டு முன்வைக்கும் போது அது சம்பந்தமான விவரங்களை வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் எடுக்கலைன்றதான்.
ம் ஓகே ஓகே
இது மாதிரி பல்வேறு பிரச்சனை. இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வந்து இன்றைக்கு ஹரியானாவில் நடை நடைபெற்றக்கூடிய போலி ஏராளமான போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
வெளிநாட்டில் பிரேசிலில் இருக்கக்கூடிய ஒரு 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 பெண்மணியை வந்து இங்கே வந்து அவருடைய இங்கே புகைப்படத்தை வந்து பயன்படுத்தியெல்லாம் இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பும்போது அது சம்பந்தமாகலாம் வந்து எந்த விதமான விளக்கத்தையும் தருவதற்கு தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்படுது.
புகைப்படத்தை பய பயன்படுத்தியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஓகே. உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இருந்த அடிப்படையான விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து கொடுத்ததை போல தான் இருக்கா அப்போ?
நீங்கள் பல்வேறு விஷயங்கள் அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சிட்டிசன்ஷிப்பை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் என்பது உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த அதிகாரத்தை வந்து நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் எப்படி எடுத்துக்கொள்ளும் அப்படின்றது அது வந்து ஒரு வரம்பு மீறிய ஒரு செயலாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே. இன்னொன்று, இப்போ இந்த பீகாரில் நடத்தப்பட்ட எஸ்ஐஆரில் வந்து எவ்வளோ பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே வந்து இன்னும் தெளிவாக தெரியல.
தெளிவாக தெரியல. நீங்கள் வந்து பீகார் நடத்தப்பட்ட இதில் வந்து தோராயமாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறது ஒரு அறுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆமாம். ம் ம்
ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு தேதி வரைக்கும் நீங்கள் என்னென்ன தேர்தல் ஆணையம் அன்றன்று நட நடக்கக்கூடிய வாக்காளர் இப்போ இப்போ பீகாரில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
ஸோ அன்னைக்கு தேதிக்கு எவ்வளோ பேர் வாக்காளர்கள் பதிவாயிருக்குது, தொகுதி வாரியான விவரங்கள், எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள், இந்த மாதிரி விவரங்களை கூட வந்து வெளியிடுவதில் கடந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய தாமதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
பல நேரங்களில் முழுமையான விவரங்களை கூட வந்து வெளியிடாமல் பல சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த பிரச்சனை என்பது எதிர்க்கட்சிகளாக முன்வைக்கப்பட்டிருக்கு.
ஓகே
ஏன் வந்து நீங்கள் அன்றன்றைக்கு நடக்கக்கூடிய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்கான்ற விவரத்தை ஏன் வந்து நீங்கள் வந்து வெளியிடுறதுல இவ்வளோ தாமதம் பண்ணுறீங்கன்ற கேள்விகளாக முன்வைக்கப்படுது.
ஓகே. இப்போ இது பேசும்போது ஆர்டிகல் ஃபோர்டீன்லேயும் டுவெண்ட்டி ஒன்லேயும் என்ன சார் சொல்ல வராங்க? குறிப்பிட்டு ஒவ்வொரு நாட்டினுடைய ஏஜென்சி ஸ்டேட்டோடைய விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுறாங்க. என்ன சொல்ல வராங்க ரெண்டு ஆர்டிக்கல்லையும்?
இப்போ ஆர்டிகல் ஃபோர்டீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஈக்குவாலிட்டி, ஒரு அதே மாதிரி இப்போ டுவெண்ட்டி ஒனை பொறுத்த வரைக்கும் ரைட் டு லைஃப்.
ம் ம்
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாக்காளராக ஒரு ஒரு நாட்டினுடைய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்றதான்.
ஓகே.
நீங்கள் ஒரு ஒரு ரிலீஜியனை பேஸ் பண்ணியோ இல்லை ஒரு கேஸ்ட்டை பேஸ் பண்ணியோ இல்லை ஒரு செக்ஸை பேஸ் பண்ணியோ ஒரு நீங்கள் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது.
ம்
அனைவருக்கும் வாக்களிப்பதற்கான பதினெட்டு வயதை பூர்த்தி செய்தவர்கள் வாக்களிப்பதற்கான அந்த உரிமை என்பது இருக்கணும்.
ஓகே. ம்
ஸோ நீங்கள் ஓட்டளிப்பதற்கான அந்த உரிமை என்பது கூட வந்து ரைட் டு லைஃபோடு இணைந்து தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்றதான் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓகே. ஆதார் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு. ஆனால் சிட்டிசன்ஷிப்பை வந்து யார் முடிவு பண்ணுறது அப்படிங்கிற அந்த சிக்கல் வந்து இன்னுமே நீதிமன்றத்துக்கு பெருசாக போகலைங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கா?
ஆமாம், அதாவது
கடந்த காலங்களில் போயிருக்கு, பட் இந்த முறை வந்து அது போகலை.
இல்லை, அதுதான் இப்போ இந்த இந்த தேர்தல் இந்த எஸ்ஐஆரை குறிப்பாக இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் பல்வேறு ஜனநாயக அமைப்புகளும் எதிர்ப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த தேர்தலில் நீங்கள் வந்து எஸ்ஐஆர் மூலமாக கடந்த காலங்களில் வெறுமனமே வந்து வாக்காளர்களுடைய யார் யாரெல்லாம் வாக்காளர்கள் என்பதை தீர்மானிப்பதற்காக தான் கடந்த முறை கடந்த காலங்களில் நீங்கள் அந்த அந்த பணி என்பது நடைபெற்று கொண்டது எஸ்ஐஆர் மூலமாக. ஆனால் இந்த முறை வந்து அதில் நீங்கள் ஒரு குடியுரிமை ஒரு நிர்ணயிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய வகையில் நீங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர்னுடைய கணக்கெடுப்பு பணி நடப்பதாக குற்றச்சாட்டு இருக்குது.
ம் ம்
ஸோ இது சம்பந்தமான பிரச்சனையும் இன்றைக்கு பல்வேறு எதிர்க்கட்சிகள் இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே மாதிரி மதிமுக உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் இன்றைக்கி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
ம் ம்
அதில் இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் அவங்க வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே. நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
ஆமாம்,
நீதிமன்றம் ஒரு கேள்வி ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கு. இரண்டு வார காலம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இரண்டு வார காலம் இப்போ வந்து டைம் கொடுத்துருக்காங்க, அவங்க பதில் அளிக்கணும்னு.
என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாம்
மிக முக்கியமான ஒரு கட்டத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்து மக்களை தள்ளியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
அரங்கத்து வந்து பல விஷயத்தை பற்றி ரொம்ப நன்றி சார்.
ஓகே சார், நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.